தமிழரசு கட்சி மக்களிடம் ஆணை கிடைக்கின்ற பொழுது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விடயத்தை வலியுறுத்தித்தான் ஆணையை பெறுகின்றனர். ஒரு சமஷ்டி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையை பெறுகின்றனர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக வந்து அந்த நிலப்பாடுகளில் இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறு இருக்கிறது தான் இதுவரைக்கும் நடந்திருக்கின்றது. இந்த விடயம் தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான அழைப்புதல்களை தொடர்ந்து நாங்கள் விடுத்து கொண்டு வருகிறோம். அது தொடரும். எங்களை பொறுத்தவரையில வந்து நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழரசு கட்சியை ஓரம் கட்டுவதற்கோ அவர்களை புலகாணுவதற்கோ இருக்கின்ற செயற்பாடுகள் இல்லை. ஆனால் எங்களுக்கு இருக்க மிகப்பெரிய சவால், இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தலைமைத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான். ஏனென்றால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு அதுக்கு ஆணையே கிடைச்சிருக்கிறது, எவருமே சொல்ல முடியாது. அவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதை காட்ட முடியாது. ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம், செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் முற்றுமுழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலையை அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டுதான் உண்மையிலே நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டுக்கு வர வேணும் என்று, அவர்களை முன்வாங்கி வர வேணும் என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம். துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் நீதியை கேட்கிறவர்களுக்கும் ஒரு கடும் சவாலாகத்தான் இருக்கும்.
நீங்கள் புதிய கடிதம் அனுப்ப போகணும்னு சொல்றீங்க, சேர்ந்து அது வந்து அடுத்த கூட்டத்தொடருக்கு கால அவகாசம் காணாமல் இருக்கும்.
எந்த
எல்லாரும் வந்து புதிய ஒரு கடிதம் தான் அனுப்பணும்னு சொல்றேன். எதிர்வரும் கூட்டத்தொடருக்கு
அது அநேகமா வந்து இந்த கிழமைக்குள்ள வந்து முடிஞ்சு
வடகிழக்கு
போதிய அளவு காலம்.
வடகிழக்கில் முன்னாள் முதலமைச்சர் வரவராய பெருமாள் வந்து பல்வேறு கட்சிகளை சந்தித்து இந்த 13ஆம் திருத்தம் தொடர்பாக சந்தித்துவாங்க. உங்களுக்கும் அப்படி ஏதாவது சந்திப்புக்கு அழைப்பு வந்திருக்கா இல்லையா? அந்த முயற்சியை நீங்கள் அப்படி பார்க்குறீங்க?
அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது.
உங்களுடைய பங்காளியான சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சந்திச்சிருக்கேன்.
அவர் சந்திக்கிறது வந்து நீங்கள் அவர்கிட்ட தான்
பங்காளி கட்சி தலைவர் உங்களுக்கு
பங்காளியா கூட்டம் இருக்கிறீங்க.
நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக அனைவரும் பயணிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இன்றைக்கு கிளம்சியா வந்து என்ன பிரச்சனைகள் தமிழ் மக்களுக்கு இருக்கு.
எது?
தமிழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்றது ஒன்று. அதுல நீங்க என்ன தமிழ் மக்களுக்கு இப்ப என்ன கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? பல பிரச்சனைகள் இருக்கு. அதுல என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க? இப்ப இந்த அமைப்புகள் நீங்கள் உருவாக்குன இந்த கூட்டுகள் எல்லாம் சேர்ந்து என்ன கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்தவரை வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு விடயங்கள் இருக்கு. இருப்பு விஷயங்கள் சார்ந்த அதுதான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து வந்து நாங்கள் சொல்லிக் கொள்ளுவோம். எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. முதலாவது வந்து நாங்கள் ஒரு தேசமாக இருக்கக்கூடிய இருப்பு இன்றைக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்றது. அது அரசாங்கம் இன்றைக்கு தீவிரமாக அதை முன்னுக்கு கொண்டு போற இடத்துல துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய வாக்கை பெற்று தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணையை பெற்றவர்களும் அதுக்கு உடந்தையாக வந்து அரசாங்கத்துடைய நிகழ்ச்சிகளுக்கு உடந்தையாக போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. அதை நாங்கள் எப்படி இருந்தாலும் தவிர்த்துக்குவோம். ஆகவே தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தி ஆகணும். அது நடக்காமல் இருப்பதாக இருக்கும். அது எங்களுடைய முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கும். அது அரசால செய்யப்பட்ட இனப்படுகொலை. ஸ்ரீலங்கா அரசால வந்து அந்த நீதியை வழங்க முடியாது. குற்றத்தை செய்கிறவன் வந்து தன்னை குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது. ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் அந்த நீதியை உறுதிப்படுத்தும். இது ரெண்டும் அத்தியாவசியம். என்றால் தீர்வு, அரசியல் தீர்வு எங்களுடைய இருப்பை அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்தும். அப்படி அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்துகின்ற பொழுது தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்து அழிக்கிறதுக்கு ஒரு கணிசமான மக்களை அழித்தாலும் கூட எங்களுடைய அரசியல் அங்கீகாரம் அந்த தீர்வூடாக வந்து கிடைக்கும். ஆகவே அழிக்கிறதுல பிரயோசனம் இல்லை. ஆகவே குற்றங்கள் எதிர்காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பை இல்லாமல் நொன் ரிகரன்ஸை வந்து உறுதிப்படுத்தும். பொறுப்பு கூறுன்ற விஷயம் வந்து நபர்கள், இனவாத நபர்கள் ஒரு இனப்படுகொலை கோணத்துல வந்து செயல்படுவதற்கு தண்டனை கிடைக்கின்ற இடத்திலே அவர்கள் மற்றவர்களும் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கொடுக்கிறதாக இருக்கு. இது ரெண்டும் வந்து கட்டாயம் நடக்கணும். ரெண்டாவது, இனப்படுகொலைக்கான நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச முறையில மட்டும்தான் கிடைக்கலாம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆகவே நாங்கள் அதை வலியுறுத்தாமல் வேறு விஷயங்களை வலியுறுத்துவது இந்த முயற்சிகள் ரெண்டுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றதுதான் அதன் அர்த்தம். புது அரசாங்கம் வந்ததுக்காக வந்து புது அரசாங்கம் செய்யுமோ இல்லையோன்னு நாங்கள் கதைக்க போறோம்னா அது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாறும். ஒவ்வொரு அரசாங்கமும் 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாற ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து நாங்கள் சந்தர்ப்பம் கொடுப்போம் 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 என்று சொல்ல போறோமாக இருந்தால் தமிழ் மக்கள் ஒரு நாளும் வந்து நாங்கள் உண்மையிலே நீதி அடையக்கூடிய ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது நாங்கள் எட்டாமல் இருக்கும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஓடும் என்றதுக்காகவும் நாங்கள் செயல்படுவோம் என்றதுதான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக.
எப்படி சொல்லலாம் சொல்லாமல்னா சர்வதேசம் என்ற விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது இந்தியா என்ற விஷயத்தை நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம். அந்த விஷயத்துல இந்தியா இந்த நிலைமையில இப்ப இருக்கிற நிலைமையில எங்களுக்கு எப்படியான சில தீர்வுகளை தர வேணும், எப்படியான விஷயங்களை தர வேணும்னு நீங்க எதிர்பார்க்கிறோம்.
இந்தியாவுக்கு ஒரு தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலன்கள் என்பது இலங்கை தொடர்பாக மிக மிக முக்கியம். இந்தியா ஒரு சர்வதேச வல்லரசாக வந்து தன்னை வளர்த்துக் கொள்ள விரும்புகிற பிராந்திய வல்லரசை தாண்டி ஒரு சர்வதேச வல்லரசாக வந்து தன்னை வளர்த்துக் கொள்ள விரும்புகிற ஒரு இடத்துல அது ஒரு அத்தியாவசியம். இலங்கை தன்னுடைய தென்பகுதி எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீவண்ட வகையில வந்து அதுவும் வட எல்லையிலே இருக்கக்கூடிய எதிரி வல்லரசுகள் இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து தன்னுடைய தென் எல்லை வந்து ஒரு பாதுகாப்பான நிலையில இருக்கணும்ன்றதை எவருமே வந்து மறக்க முடியாது. அந்த வகையில வந்து இந்தியா முக்கியமாக வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை, அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய இணைப்புகளில் இருக்கக்கூடிய அம்சங்களை உறுதிப்படுத்துவதுதான் இந்தியாவோட பிரதான நோக்கம். அதை நாங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்கின்றோம். இந்திய இலங்கை ஒப்பந்தமானது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வு என்ற பெயரில் கைச்சாத்திடப்பட்டது. இணைப்பு என்றது வந்து நேரடியாக வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு, தேசிய நிலங்கள் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்ட இடங்கள். ஆனால் இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்றது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனை விஷயங்களை வலியுறுத்தி தீர்வண்ட பெயரில் வந்து கைச்சாத்திடப்பட்ட விஷயம். அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகிற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் 13ஆம் திருத்தத்தை தான் கொண்டு வந்தது. ஆனால் அந்த கொண்டு வரப்பட்ட நாளில் இருந்து இங்கே பாதிக்கப்பட்ட தமிழ் தேச மக்கள் ஆக இருக்கலாம், ஏன் இந்தியா கூடவாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக வந்து 38 வருஷமாக நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து 38 வருஷமாக வந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றது என்னென்றால் 13ஆம் திருத்தத்தை அமுல்படுத்த 38 வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து 13ஆம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி தொடர்ந்து கேட்கிறதாக இருந்தால், அது நடக்காமல் தொடர்ந்து இருக்கிறதாக இருந்தால், இல்லாட்டி இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் பண்றதாக இருந்தால், அந்த 13ஆம் திருத்தத்துடைய பலவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து விளங்கி அதை 38 வருஷத்துக்கு பிறகு வந்து விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் அதே விஷயத்தை தான் நாங்கள் இன்னும் ஒரு 38 வருஷத்துக்கு செய்ய போறோம்னா என்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அடைவதாக இருந்தால், அந்த இலக்கை எட்டுவதாக இருந்தால் அது ஒற்றையாட்சிக்குள் செய்ய முடியாத ஒரு காரியம், அது நடக்க போற ஒரு காரியம் இல்லை. அதை விளங்கி கொள்ளாமல் நாங்கள் சும்மா ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்பது என்பது எங்களை பொறுத்தவரையில வந்து ஒரு பம்மாத்து, அரசியல் பம்மாத்து. ஆகவே நாங்கள் அதை தாண்டி பயணிக்கணும். இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை, குறைஞ்சபட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறையின் ஊடாக மட்டும்தான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டு செயல்பட முடியும். எல்லாத்தையும் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அந்த ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு விஷயத்தை செய்ய செய்ய அது பிழையாக இருக்க வந்து அதை மாற்றவோணும் மாற்றவோணும்னு கேட்டால் அதே அணுகுமுறையை வந்து தொடர்ந்து செய்வதால வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதே அணுகுமுறையை தொடர்ந்தும் செய்து மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஆட்கள் முட்டாள்கள் இல்லை. அவருக்கு விசர்ன்றதுதான் அவர் சொன்னாங்க. அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. நாங்கள் 38 வருஷத்துக்கு பிறகும் வந்து நாங்கள் அதே தான் நாங்கள் திரும்ப கேட்க போறோம்டா ஒரு வித்தியாசமும் நடக்க போறோம் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சொல்றோம். இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசை இந்த ஒற்றையாட்சி என்ற வடிவத்தை தாண்டி வலியுறுத்த வச்சது உண்மையிலே வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம். சரி, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழீழத்தை கேட்கிற இடத்துல அதுக்கு மாற்றீடாக வந்து அந்த தனித்தமிழீழத்தை வந்து கொடுக்க தயார் இல்லை, அது தேவையில்லை, நாங்கள் வேறு விதமாக வந்து நாங்கள் கொடுக்க தயார்ன்றதுக்காக ஏதோ தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கோரிக்கையை வந்து ஏதோ வகையை வந்து கொச்சைப்படுத்துறதுக்காவது சமஷ்டி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கங்கள் பேசினார். அந்த பின்னணியிலே தான் 2001ஆம் ஆண்டு பொருள்நிறுத்த உடன்படிக்கைக்கு அந்த நிலைமை அந்த பின்னணி உருவாக்கும். ஆகவே நாங்கள் அதில் இருந்தாவது விளங்கிக் கொள்வோம். நாங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறக்கி கொண்டு போவார்களே தவிர நாங்கள் விரும்புகின்ற உண்மையான அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் அடைய போவதில்லை. ஆகவே தான் நாங்கள் சொல்றோம், இந்த 13ஆம் திருத்தத்தை இருக்கக்கூடிய அம்சங்களை அடைவதாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை பற்றி வந்து நீங்கள் கதைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை அடைய போவது இல்லை. மாறி நீங்கள் சமஷ்டி என்ற விஷயத்தை வந்து இறுக்கமாக வந்து நீங்கள் கடைப்பிடிப்பதின் ஊடாக அதை கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையில வந்து இதை வச்சுக்கொண்டு சமாளிக்கிறதுக்காவது வந்து அவன் 13ஆம் திருத்தத்தை வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று செய்ய பார்ப்பானே தவிர, நீங்கள் 13ஆம் திருத்தத்தை கேட்டாலும் அதுக்கு இன்னும் குறையத்தான் கேட்பினோம். ஆகவே மற்ற எல்லாத்தையும் விடும், மற்ற எல்லாத்தையும் விடும். ஒரு நடைமுறை அரசியல் என்று பார்த்தாலும் கூட 13ஆம் திருத்தத்தை பற்றி தான் பேசிக்கொண்டிருப்பது வந்து அடிமுட்டாத்தனமான.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.